ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Ani Properties. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இணைய விரும்புறவங்க டெஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையா நீங்க நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா ஓசணுத்து கிராமத்தில் இருந்துங்க ஒரு ஏக்கர் எண்பத்தி எட்டு சென்ட் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. இந்த இடம் பாதை வசதிகளுடன் உள்ளதுங்க. மானாவாரி விவசாய நிலங்க. தார் ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் மட்டுமே இந்த இடத்திற்கு அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no E B, no fencing, no borewell, no open வெல்லங்கோ, near by E B connection இருக்குதுங்க. ஏக்கருக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட்டுக்கு மொத்தமாகவே ஆறு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் மட்டுமே போதுமானதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இதை தவிர பத்திரம் மற்றும் கமிஷனுக்கு தனியாக வருங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு மூன்று கையெழுத்துகள் மட்டுமே போதுமானதுங்க.
மேலும் இந்த இடங்களை பற்றி விவரம் எதுவும் தெரிய வேண்டுமென்றால் மேலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி கால் பண்ணும்போது நம்ம சேனலான Ani Properties என்பதை மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.